வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல ரெண்டு செக்டார் பத்தி ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல என்னென்ன இன்புட்ஸ் கொடுத்திருக்காங்க, அதுல இருந்து நம்ம என்ன இம்ப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒண்ணு வந்து ஃபார்மா செக்டார். ஃபார்மா செக்டர் வந்து கடந்த ஒரு வருஷமாவே ப்ரெஷர்ல தான் இருக்கு. ஏன்னா அமெரிக்கால டேரிஃப் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து இருநூறு பர்சன்ட் கிட்ட நான் இந்தியால இருந்து வர எக்ஸ்போர்ட்ஸ்க்கு டேரிஃப் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால அங்கிருந்து ப்ரெஷர் வந்து ஆரம்பிச்சு ஃபார்மா ஸ்டாக்ஸ் வந்து கீழே விழுந்துட்டே தான் இருந்தது. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி ஃபார்மா வந்து அஞ்சு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. அதே சமயத்துல நிஃப்டி ஃபிஃப்டி வந்து சிக்ஸ் பர்சன்ட் கெயின் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது அந்த யூஎஸ் சைட்ல இருக்கிற ப்ரெஷர் தான். அது மட்டும் இல்லாம எஃப்டிஏ வந்து நிறைய வந்து செக் பாயிண்ட்ஸையும் வந்து கொஞ்சம் டைட்டன் பண்ணியிருக்காங்க. கம்பெனி வைஸ் பார்க்கும்போது நாட்கோ ஃபார்மா வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்கு. சன் ஃபார்மா பதினஞ்சு பர்சன்ட் கரெக்டா இருக்கு. டாக்டர் ரெட்டி வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கரெக்டா இருக்கு. இந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஷார்ட் டேர்ம் ப்ரெஷர்ஸ் இருந்தாலுமே லாங் டேர்மா அவுட்லுக் அப்படிங்கிறது பாசிட்டிவா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டாரா இருக்கிறதுனால ரூபா ஓட வீழ்ச்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு அது ஒரு அடிஷனல் பாசிட்டிவா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டு மூணு வருஷமா டொமஸ்டிக் டிமாண்ட் அப்படிங்கிறது நல்லாவே க்ரோ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிகவரி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டெடியா இருக்காது, கொஞ்சம் அப் அண்ட் டவுனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா லாங் டேர்ம் அவுட்லுக் வந்து ஃபார்மா ஸ்டாக்ஸ்க்கு வந்து பாசிட்டிவா இருக்கிறதா தான் நானும் நினைக்கிறேன். ஸோ அதனால நம்மளால ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்கா ரிசர்ச் பண்ணி கன்சிடர் பண்ண முடிஞ்சா ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்கா வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்ல நாம வந்து ஒரு டிஃபென்சிவா அக்ராஸ் செக்டரா வந்து பெட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபார்மா பீஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஃபார்மா பீஸை அப்பப்போ டைம் கிடைக்கும் போது வந்து கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து இன்னொரு ஆர்டிகல்ல Railwaystocks பத்தி பேசியிருக்காங்க. நேத்து இந்தியன் மார்க்கெட்ல Railwaystocks எல்லாமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதுக்கு காரணம் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கேபெக்ஸ் வந்து புஷ் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஆர்டர் வின்ஸ் வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்னால இந்த Railwaystocks வந்து ஏறி இருந்தது. ஆனா கடந்த ஒரு வருஷமாவே இந்த Railwaystocks எல்லாமே நெகட்டிவா தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே ஸ்டாக்ஸ்ல ஷார்ட் டேர்மா ஒரு மூவ்மெண்ட்டுக்கான அறிகுறிகள் தெரிஞ்சாலும் இதோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இந்த டைம்ல ரயில்வே ஸ்டாக்ஸை வந்து நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து நம்ம நேத்தே பார்த்த மாதிரி Gold லோனுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மக்கள் வந்து மற்ற லோன் வாங்குறதை விட Gold லோன் வாங்குறதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ Muthootfinace வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஆறுநூறு மில்லியன் டாலர் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க அந்த கடனுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை வந்து நாங்க ஃபுல்ஃபில் பண்றதுக்காக இந்த ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு வந்து நாங்க யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேத்து மார்க்கெட்ல K R B L stock வந்து பத்து பர்சன்ட் கிட்ட டவுன் ஆயிருந்தது. இது வந்து அந்த இந்தியா கேட் அப்படிங்கிற அந்த பிராண்ட் வந்து இவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ அதை வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கம்பெனியோட இண்டிபெண்டன்ட் டைரக்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க கம்பெனியோட பிரின்சிபல்ஸ் வந்து ரொம்ப இன்கன்சிஸ்டன்டா இருக்கு, எஃபெக்டிவா கவர்னன்ஸ் வந்து அங்க நடக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு கம்பெனி வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இந்த ஷேர் வந்து நேற்று பத்து பர்சன்ட் வந்து மார்க்கெட்ல கரெக்டா இருந்தது. நேற்று வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கு லாஸ்ட் டேட்டா வந்து டியூ டேட் இருந்தது. ஆனா வந்து கொஞ்சம் சைட்ல வந்து டெக்னிக்கல் கிளிச்சஸ் இருந்ததுனால இன்னைக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் அந்த இதை வந்து டியூ டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் ஐடிஆர் வந்து ஃபைல் பண்ணலையோ அவங்க எல்லாருமே இன்னைக்கும் பண்ணலாம். இன்னைக்கு ஈவினிங்குள்ள முடிஞ்ச அளவுக்கு ஐடிஆர் ஃபைலிங் அப்படிங்கிறத பண்ணிடுங்க. அடுத்து ஓலா எலக்ட்ரிக். ஓலா எலக்ட்ரிக் வந்து அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ல வந்து அவங்களோட எலக்ட்ரிக் டூ வீலருக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் கூட. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் நானூறு கோடி வந்து பிஎல்ஐ கிளைம்ல வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. அமெரிக்கன் மார்க்கெட்ல நேற்று ரெண்டு பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. ஒன்னு வந்து என்னன்னா Google ஓட பேரண்ட் கம்பெனியான ஆல்பபெட் வந்து மூணு ட்ரில்லியன் டாலர்ஸ் மைக்ரோ மார்க்கெட் கேப்பை வந்து அட்டைன் பண்ணியிருக்கு. இது வந்து நாலாவது கம்பெனி இந்த மாதிரி அட்டைன் பண்றது. கடந்த ஒரு ஒரு மாசமாவே Google வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் அங்க வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து Tesla. Tesla வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல தான் இருந்தது. ஏன்னா அமெரிக்கன் மார்க்கெட்லயும் அவங்களோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு. யூரோப் சேல்ஸும் வந்து அவங்களுக்கு வந்து அடி வாங்கிட்டே இருக்கு. சைனால இருந்து கம்பெனிஸ் வந்து யூரோப் சேல்ஸை வந்து கொஞ்சம் அவங்க அதிகரிச்சதுனால இவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து யூஎஸ்லயும் குறையுது, யூரோப் மார்க்கெட்லயும் குறையுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல எலான் மஸ்க் வந்து ஒரு billion dollars worth of Tesla shares வந்து பை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் அவரே ஷேர்ஸை பை பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு வந்து இந்த பிசினஸ்ல கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால ஸ்டாக் வந்து ப்ரீ மார்க்கெட் ட்ரேட்ல வந்து எட்டு பர்சன்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல ஒரு சில அப்டேட்ஸ் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜிஎஸ்டி கட்டு வந்து நாங்க முன்னாடி இம்ப்ளை பண்ணி நாங்க வந்து பண்ண போறோம், செப்டம்பர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் நாங்க வந்து வெயிட் பண்ண போறது இல்லை அப்படின்னு எல்லா கம்பெனிஸுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால எல்லா மாடல்ஸ்லயுமே வந்து பிரைஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறது நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ரேஞ்ச் ரோவர் பார்த்தோம் அப்படின்னா பழைய பிரைஸை விட முப்பது லட்ச ரூபா கிட்ட வந்து பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. டாடா பஞ்ச் வந்து எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரேஞ்சில் முப்பது லட்சத்துல இருந்து எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் அக்ராஸ் மாடல்ஸ் வந்து விலை வந்து குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஜிஎஸ்டி கட் இம்ப்ளை ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சேல்ஸ் வந்து கம்மியா இருந்ததுனால பேசஞ்சர் வெஹிக்கிள் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ஆகஸ்ட்ல வந்து நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம டீலர்ஸ்க்கு வந்து டிஸ்பேச் பண்றது அப்படிங்கிறது ஒன்பது பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கதா ரிப்போர்ட் வந்திருக்கு. அதே சமயத்துல இப்போ செப்டம்பர்ல டீலர்ஸ் வந்து ஸ்டாக்கிங்கை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. ஏன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜிஎஸ்டி கட் வந்ததுக்கு அப்புறம் பீப்புள் வந்து நிறைய வந்து கார் வாங்குவாங்க. ஸோ அந்த டிமாண்ட் சர்ஜ் வந்து மீட் பண்றதுக்காக ஆட்டோ டீலர்ஸ் வந்து அவங்க ஸ்டாக்கிங்கை வந்து ஸ்டெப் அப் பண்ணிட்டே இருக்காங்க.
அடுத்து டேரிஃப்க்கு முன்னாடியே ப்ரீலோட் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்துல ஆகஸ்ட் மாசம் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கிறதா வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து inflation figures. Actually consumer price இன்ஃபிளேஷனே வந்து ஆகஸ்ட்ல இன்க்ரீஸ் ஆயிருந்தது, two point zero seven percent வரைக்கும் போயிருந்தது. அதே மாதிரி ஹோல்சேல் இன்ஃபிளேஷனும் ஆகஸ்ட்ல வந்து zero point five two percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ஃபுட் ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸும் மேனுஃபேக்சரிங் குட்ஸோட ப்ரைஸும் வந்து ரைஸ் ஆனது தான். ஜூலைல பார்த்தோம்னா இது வந்து நெகட்டிவா இருந்தது, minus zero point five eight percent வந்து ஹோல்சேல் Inflation வந்து இருந்தது. பட் ஆனால் இந்த தடவை வந்து zero point five two percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஹோல்சேல் இண்டெக்ஸும் சரி, கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸும் சரி, ஆகஸ்ட்ல வந்து பிரைஸ் இன்க்ரீஸ் இருக்கு, பொருட்களோட விலை வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கு அப்படிங்கறத தான் நமக்கு காட்டுது. அதே சமயத்துல ஆகஸ்ட் மாசம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படிங்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்டா இருக்கு. இது ஜூலைல ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டா இருந்தது. ஸோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து செபி வந்து ஆறு ஐபிஓஸ் வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. அதோட ஒட்டுமொத்த ஒர்த்து வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அதுல இம்பார்ட்டண்டா பார்க்கணும் அப்படின்னா ஹீரோ மோட்டார்ஸ்க்கான ஐபிஓ அப்ரூவலும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து Gold அண்ட் சில்வர். Gold வந்து ரொம்ப ஹைல இருக்கு, ஏன்னா ரேட் கட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி Gold வந்து ஹைலே தான் இருக்கு. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் சைடு வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால சில்வரோட பிரைஸ் அப்படிங்கிறது ஒரு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்து போயிடுச்சு. அடுத்து இந்தியன் மார்க்கெட்டோட வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் வந்து ஒரு கடந்த ஒன்றரை வருஷத்துல இல்லாத அளவுக்கு ரொம்ப கீழே விழுந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எஃபிஐ செல் ஆஃப் இருந்தாலுமே அதை மேட்ச் பண்ற அளவுக்கு டிஐஸ் வந்து பை பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்சம் அக்ராஸ் டென்ஷன்ஸும் வந்து குறைஞ்சிருக்கு. அது இந்தியாவும் யூஎஸும் ட்ரேட் டீல் வந்து திரும்ப பேசுறதுக்கான டாக் வந்து இன்னைக்கு வந்து திரும்ப ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நியூஸ் இருக்கிறதுனால வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் வந்து கீழே விழுந்திருக்கு. மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இது வந்து நம்ம காட்டுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ் தான். நீங்க ஏதாவது ஒரு ஷேர் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா அதுக்கு பர்சனல் ரிசர்ச் பண்ணுங்க, இல்ல ஒரு செபி ரிசர்ச் அட்வைசர்ஸ்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.